அனைவருக்கும் கணித வணக்கம். இப்போ பார்க்க போகிறது ஆறாம் வகுப்புக்குரிய திறன் கணக்கு இயல் 12 முழுக்களின் மீதான செயல்பாடுகள். அந்த தலைப்பில் இப்போ கணக்கு பார்க்க போகிறோம். மிகை முழுக்களை வட்டமிடுக அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. மூன்று கணக்குகளை பார்க்க போகிறோம். மிகை முழுக்கள் அப்படின்னா என்னது? ப்ளஸ்ஸு என்பது மிகை முழுக்கள், மைனஸ்ன்னு கொடுத்தோம்னா அது குறை முழுக்கள். இந்த கணக்கை பொறுத்த வரைக்கும் மிகை முழுக்களை மட்டும் நம்ம இப்போ என்ன செய்ய போகிறோம்? வட்டமிட்டு காண்பிக்க போகிறோம். இந்த கணக்கை பொறுத்த வரைக்கும் 6 என்பது மிகை எண், மிகை முழு. 0 என்பது மிகை எண்ணும் அல்ல, குறை எண்ணும் அல்ல. -2, -7, -4 இது மூணுமே குறை முழு. அப்போ 8 என்பது மிகை முழு. இந்த கணக்கை பொறுத்த வரைக்கும் 6ம் 8ம் தான் இந்த கணக்குக்குரிய விடையாகும். அடுத்த கணக்கு பார்த்தீங்கன்னா -16, -17, -18ன்னு கொடுத்துருக்காங்க. இது மூணுமே குறை முழு. அப்போ மிகை முழு என்பது 19, 20, 21 இந்த மூன்று எண்களுமே இந்த கணக்குக்குரிய மிகை முழு ஆகும். அடுத்த கணக்கு பாருங்க. 10 என்பது மிகை முழு, அடுத்து -20 இங்கே என்பது குறை முழு. அப்போ அடுத்து 30, 30 என்பது மிகை முழு, இது குறை முழு. அப்போ 50 என்பது மிகை முழு, இது என்னது? குறை முழு. அப்போ ப்ளஸ் என்பது தான் மிகை முழு ஆகும். புரிஞ்சுங்களா?
புரிஞ்சுங்க மிஸ்.